ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு ஐப்பசி பௌர்ணமி ஐந்தாம் தேதி வருது. இன்னைக்கு அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு செய்து நம்ம வழிபட்டோம்னா நம்ம போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கி செல்வ செழிப்போட ஆரோக்கியத்தோடையும் நீண்ட ஆயுளோடையும் வாழலான்றது ஐதீகம். இன்னைக்கு பாப்பாவை தான் செய்ய சொல்லியிருக்கேன்னா, ஏன்னா பாப்பாவுக்கு பிறந்த நாள். பன்னெண்டு மாதமும் பௌர்ணமி வரும். அதில் சித்ரா பௌர்ணமியும் ஐப்பசி பௌர்ணமியும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்னைக்கு வந்துட்டு அன்னாபிஷேகம் அண்ட் சீர தீபம் அப்படின்னு ஒன்று ஏற்றுவாங்க எட்டு மணிக்கு மேலே. அதுவும் வந்து ஏற்றி நேற்று வீ வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கும் இந்த பூஜையோடு அதையும் ஏற்றி வச்சுட்டேன். ஸோ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அபிஷேக சாப்பாட்டை நாங்களும் பசங்களும் தயிர் ஊற்றி சாப்பிட்டுட்டு ப பசுமாட்டுக்கு கொஞ்சம் புறா மேலே இருந்தது, அதுக்கு கொஞ்சம் வச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி பூஜையை பாப்பா தான் செஞ்சால். நீங்கள் இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படின்னா என்னோடய வீடியோவும் பாருங்கள், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் பண்ணுங்கள் நல்லதே நடக்கும். அவனே அவனேன்னு கிடக்கிறதுக்கு சிவனே சிவனேன்னு நம்ம கடவுளை நம்பினோம்னா நமக்கு அதுக்கேற்ற பலன் கிடைக்கும். நான் பஞ்சதீபம் ஏற்றி வச்சுருக்கேன். பஞ்ச அதை ஏற்றி வச்சுட்டு தான் நான் பூஜை பண்ணேன். பாப்பா தான் பண்ணால், நான் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது. இன்றைக்கி பாப்பாவோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்.